அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ உருபைரவர் திங்கள் பைரவர் ஸ்ரீ உருபைரவர். நிறம் படிக நிறம், கரங்கள் நான்கு, ஆயுதங்கள் கத்தி, பானபாத்திரம், டங்கம், மழு, வாகனம் ரிஷபம், திசை தென்கிழக்கு, சக்தி மகேஸ்வரி, ராசி கடகம். வழிபடக்கூடிய நாள் திங்கள். நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரையும். வழிபட வேண்டிய நட்சத்திரங்கள் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள். பெயர் எழுத்து ஓ வா வி உ வா வி பு ஷா மே ஜி ஜே ஜோ கா கி. தமிழ் மாதம் ஆடி மாதம் பிறந்தவர்கள். பிறந்த தேதி ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் பிறந்தவர்கள். சந்திரன் திசை புத்தி நடப்பில் உள்ளவர்கள். சந்திரன் நீசம் வக்ரம் அஸ்தமன யோகம் உள்ளவர்கள். தாயின் உடல்நிலை பாதிப்பு, மன அமைதியின்மை போன்றவையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஸ்ரீ உருபைரவரை வணங்க பிரச்சனை தீரும். பௌர்ணமி திங்கட்கிழமை இரவு நேரங்களில் வழிபட நன்மை கிடைக்கும். வாஸ்து குற்றம் உள்ளவர்கள், மனைதோஷம் உள்ளவர்கள், மேற்சொன்ன திசையில் வாசல்படி உள்ளவர்கள் இந்த உருபைரவரை வழிபட பிரச்சனைகள் குறையும். நோய் கை கால் வலிப்பு, சிறுநீரக கற்கள், மூட்டுவாதம், பெண்களின் நோய்கள், மன அலர்ச்சி, சிறுநீரக கோளாறுகள், சளி, இருமல், இதய நோய், டான்சில், தொண்டை நோய், வாதம், கர்ப்பக்கோளாறு, வயிற்றுக்கோளாறு, கபம், பிளவை, குளிர்ஜுரம், மஞ்சள் காமாலை, சித்த சுவாதீனமின்மை, கண் நோய், நீரழிவு, காலரா, இரத்த நோய்கள், மூக்கில் நோய் போன்ற நோய்கள் இருப்பின் இந்த உருபைரவரை வழிபட்டால் நோய் நீங்கும். தொழில் டிராவல் ஏஜென்ட், மீன் வியாபாரம், பால் வியாபாரம், ஓட்டல், எழுத்தாளர், பத்திரிகை துறை, விவசாயம், பூர்வீக தொழில், வெளிநாட்டில் வேலை, லேபரட்டரி, தங்கும் விடுதி, டைலர், வெள்ளிப்பொருள் தயாரித்தல், நெசவுத் தொழில், நூல் வியாபாரம், ஜவுளி வியாபாரம், மளிகைக்கடை, கரும்பு அரிசி விற்பனை, நீர் சம்பந்தமான தொழில்கள், ஏசி அறையில் சொகுசான வேலை போன்றவற்று போன்றவற்றுக்கு முயற்சி செய்பவர்கள். இந்த தொழிலில் உள்ளவர்கள் அதில் உள்ள பிரச்சனை தீர இந்த உருபைரவரை வழிபட பிரச்சனை தீர்ந்து வேண்டுவன கிடைக்கும். மூலமந்திரம் ஓம் ஸ்ரீ உருபைரவாய நமக. ஓம் மாம் மாகேஸ்வரியை நமக. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.